அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு ராஜ கிரகமான சூரியன் நீச்சம் பெறுவதால் மகர ராசி காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்தும் சஞ்சரிக்கின்றன. அதே போல் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இத்தருணங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வக்ரகதி சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் கைப்பணம் எங்கே போயிற்று, எப்படி போயிற்று என்று வியக்கும் அளவிற்கு செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கைப்பணம் எங்கே போயிற்று, எப்படி போயிற்று என்று வியக்கும் அளவிற்கு செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகுங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலேயே சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைவது உள்ளத்தில் உற்சாகத்தை அளிக்குங்க. பொறுமை, நிதானம் அவசியம். சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவும் தேவையற்ற வாக்குவாதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. குழந்தைகளினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் நிச்சயம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் குரு பகவான் உச்சத்தில் இருப்பதால் இப்போது பிறக்கும் குழந்தைகளின் பெரும்பான்மையான குழந்தைகள் ஆண் குழந்தைகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்கு 7இல் அமர்ந்து நேர்பார்வையாக ராசியை பார்ப்பதால் ராசி பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அவர் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரை நினைத்து வந்த எண்ணங்கள் செயலாக்கம் பெற்று மகிழ்ச்சி தரும் வாய்ப்பும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிந்தனைக்கான இந்த உருவாக்கத்தை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில் உள்ளது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. 9இல் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய வெற்றி ராசியை பார்வையிடுவதும், 10இல் செவ்வாய் அமர்ந்து சொந்த ராசியான சுகராசியை பார்வையிடுகிறார். வீடு மனை விற்பனை தொழில்களிலும் அதே போல் வீடு மனை வாங்க வேண்டும் என்ற முயற்சியிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. 2இல் சனி ராகு இணைந்திருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. உரையாடல்கள்ல முனைந்து கருத்துக்களை சொல்லி வாதத்தை வளர்க்க வேண்டாம். சுருக்கமாக பேசுங்க. தொழிலில் கவனம் இல்லாவிட்டால் கடன்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் துன்பங்கள் அதிகரிக்குங்க. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல யோக பலன்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகிய அன்றாட கடமைகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வேலைக்கு பாடுபட்டு வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு நிறைவை தரும் சம்பளத்தில் வேலை கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இருந்தாலும் கூட இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. நிறுவன மாற்றம், அதன் காரணமாக கூடுதல் வருமானமும் சலுகைகளும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிறந்த முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சற்று தாராளமாகவே உங்களுக்கு பெற்றுத்தரும் அளவிற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழ்ந்துங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளை நிறுவனங்கள் திறப்பதற்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் புதிய தொடர்புகள் லாபகரமாக அமையும் என்பது தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த சூரிய பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படங்கள் லாபத்தை பெற்றுத்தரும். புதிய திரைப்பட அரங்குகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பண உதவிகள் எளிதில் கிடைக்குங்க. நாடகங்களுக்கு கூட மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்கு. சில நடிகர் மற்றும் நடிகைகளுக்கு திருமண யோகமும் அமைந்துள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பூரண நம்பிக்கை இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இக்காலகட்டம் ஒரு முக்கிய திருப்பமாக அமையுள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாக குறிப்பிட்டு காட்டுதுங்க. சிலருக்கு கட்சியில் முக்கிய பதவி ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இது ஒரு அரிய சந்தர்ப்பங்க, தயங்காமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் வாய்ப்பினை கைப்பற்றுவது அரசியல் திறமை, இப்படிப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு சூரியன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகர் புகழும் புதன் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. பலருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல கலாசாலைகளில் உயர்கல்விக்கு இடம் கிடைக்க இருக்கு. அதற்கு தேவையான கல்வி உதவித்தொகையும் கூடவே கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மகர ராசியை சேர்ந்த விவசாய துறையினருக்கு சூரிய பகவான் நீச்சம் பெறக்கூடிய இத்தருணங்கள்ல விவசாயத்துறையினருக்கு செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் தேவையான அளவிற்கு தண்ணீர் வசதியும் இதர வசதிகளும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. பயிர்கள் செழித்து வளருங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை இனிக்குங்க. கணவரின் அன்பும் அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு மனதிற்கு நிறைவை தருங்க. திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. சம்பந்தப்பட்ட கிரகங்கள் கல்யாண மாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கட்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தரிசனம் தன்னிகரற்ற பரிகார பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.